பஸ் எங்க போனாலும் உங்களை வந்து அவ்வளவு பெரிய இடத்துல உங்களை வச்சிருக்காங்க சார் உங்களை மனசுல அந்த அளவுக்கு வச்சு ரசிச்சுட்டு இருக்காங்க மக்கள் எங்களுடைய மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களே சொல்லுங்க ப்ளீஸ் அங்கேருந்து உட்காந்து சொல்லுவோம் அப்போ நிற்கணுமா உங்களுக்கு ஓகே எனக்குமே இது ஒரு எப்போதும் எல்லாருக்கும் வணக்கம் எனக்குமே இப்போ ஆச்சரியமான விஷயம் அது எப்படி நடந்தது எனக்கும் தெரியல சில சமயம் சில நல்ல விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளே வந்து உட்காந்து போடறது அந்த மாதிரி உட்காந்து விஷயம் தான் நான் இவர் மேரி கிறிஸ்மஸ் அப்போது நான் பா மெல்போர்னில் அவரை பார்த்தது வரும்போது அவர் நைன் சிக்ஸ் படம் பார்த்துட்டு அப்புறம் எனக்கு ஒரு நாள் வீடியோ மெசேஜ் அனுப்பியிருந்தார் விஜய் இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கதையை பற்றி பேசலாம் ஃப்ரீயாக இருக்கப்போ ஃபோன் பண்ணுங்கள் வீடியோ காலில் பேசலான்னு சொல்லிட்டு அப்போது ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்போம் எப்பயுமே அவர் வந்து ஒரு விஷயம் பேசுனா ஒரு வீடியோ எடுத்து அனுப்புவார் எனக்கு அது ரொம்ப க்யூட்டான விஷயம் அவர் பண்ணுறது மற்றபடி எனக்கு இப்போ சாரோட படம் வந்து முதல் படம் வந்து எ ஒரு படம் எடுத்தார் அது ரெண்டாயிரத்தி அஞ்சா சார் டூ தௌசண்ட் ஃபைவ் டூ தௌசண்ட் ஃபோர் சிக்ஸ்டீன் அவரோட என் பர்தி அவரோட ஃபஸ்ட்டு படம் தான் என் பர்த்டேனி தான் ரிலீஸ் ஆயிருக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தான் அப்போது இந்த மாதிரி ஸ்ரீராம் ராகவன்னு ஒரு பையன் வந்திருக்கான் ராம்கோல வர்மாவோடய அஸ்டன்ட்டு படம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தான் சார் சாரி சார் அப்போது நான் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த படம் அதுக்கப்புறம் நம்ம ஐநாக்ஸில் வந்து பத்னா ஒரு படம் பார்த்தேன் எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது யாரோ தமிழில் அது பண்ணுவாங்க எனக்கு அது பண்ணணும்னு ஆசை இருந்தது அந்த ரீமேக் யாருமே பண்ணலை அந்த ஸ்டோரியோட போகிற விதமே ரொம்ப நல்லா அந்த நவாசுதீனோட ரூல் பிரமாதமாக இருக்கும் ஸோ இது இப்படி இதுதான் பத்னி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணதோ இல்லை இமேஜின் பண்ணதை விட ஒரு நாள் இந்த மனுஷனோட வேலை செய்யணும் ஒரு ஆசை இருந்தது அப்புறம் மேரி கிறிஸ்மஸ் இந்த கதையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆனால் அதுக்கப்புறம் ஒரு செப்டம்பர்கிட்ட என்கிட்ட பேசினார் ஒரு தொடர்பும் இல்லை அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு நாள் வந்து நாள் நம்மளை கழட்டி விட்டாங்களா வேறு யாரை பார்த்துட்டா சொல்லிட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணேன் ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் ஜனவரி பதினாறு எனக்கு அது சஞ்சய் ராவத்ரு அவர் தான் பிடிச்சார் ஃபோன் பண்ணேன் அக்ரிமெண்ட் தான் என் நாளைக்கு போடலாமா சார் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு அப்போ தெரியாது ஏ கஷினாத்தி ரிலீஸ் ஆனது ஜனவரி பதினாறுங்கிறது ஸோ அதே சாக்கா வச்சு சொல்லிடலாம்னு சொல்லி சொன்னேன் ஓ அப்படியே போட்டுடலாமே அக்ரிமெண்ட் அப்படின்னாங்க ஸோ அதுதான் எனக்கு ஒரு ஹோப்பாக இருந்தது ஓகே நம்ம கன்ஃபார்மாக இருக்கணும் மற்றபடி எனக்கு அவரை மீட் பண்ணது அவர் கதையை சொன்ன விதம் அப்புறம் ஆக்டர்கிட்ட ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்குறது ஒரு முப்பது நாள் சும்மா ஒன்றுமே இருக்காது சும்மா மத்தியானம் லன்ச்சுக்கு மேலே போய் மும்பையில் வாங்குறோம் ஆஃபீஸ் போய் உக்காந்து பிளாக் காஃபி குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறது தான் வேலை சும்மா தான் பேசுவோம் அதில் சினிமா பற்றி ஒரு அரை மணி நேரம் இருக்கும் அவர் சொல்லுவா அப்படின்னா ரொம்ப மெனக்கெடலாம் வேண்டாம் சும்மா அவர் ரிலாக்ஸாக இருக்கேன் என்பார் நம்ம அவர் எப்படி வேலை வாங்குறாருன்னு கூட தெரியாது ஆனால் அவரோட ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் வந்து அவரை பற்றினதும் அவரோட ஃபில் மேக்கிங் பற்றினதும் அவரை பூஜை மாடணும் ரொம்ப ஸ்வீட் அவங்க அந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்வீட் அவங்க வந்து சாரோட எடிட்டர் ஃபஸ்ட் படத்துல இருந்துருக்கிறாங்க கோர் ஐட்டரும் ஸோ இவங்களோட சும்மா டைம் ஸ்பெண்ட்றதே வந்து இந்த படத்தை நான் புரிதலும் அந்த இண்டஸ்ட்ரி அங்கே இருக்கிற பழக்க வழக்கங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல புரிய ஆரம்பிச்சது அது எனக்கு சேர்த்துக்கு போகும்போது நான் புதுசாக போகிற ஒரு ஃபீல் எனக்கு க்ரியேட் பண்ணல ஒருவேளை என்னை கமிட் பண்ணிவிட்டு நேரடியாக ஃபஸ்ட் டேவே என்ன ஷூட்டு கூப்பிட்டு போயிருந்தாங்கன்னா நான் இவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்து போனால் கூட எனக்கு தெரியாது ஏன்னா அந்த இடமும் அந்த எனர்ஜி எல்லாமே புரிஞ்சு அதுக்கப்புறம் போய் நடிக்கிறதுக்கு பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும் ஸோ ஒரு ஆக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற வரைக்கும் முடியும் அப்புறம் ரொம்ப அழகான ஆச்சாரியம் ஒரு நாள் கட்டினா கைஃப் நான் நேரில் பார்த்தது ஒன்றா வந்தாங்க ஒரு நம்மளோட சீனியர் ஆக்டர் ஒரு டெடிக்கேட் இருந்திருக்காங்க இண்டஸ்ட்ரியில் அவங்க எப்படிப்பட்ட பர்சனாலிட்டியாக இருப்பாங்கன்னு ஒரு ஒரு பயம் இருந்தது பட் வந்ததுலேருந்து அவங்களுக்கு அந்த சீனு கதை டிஸ்கஷனு நான் என்ன பண்ண போகிறேன் இவர் தான் கோஆக்ட்ரு நான் அவர் என்ன புரிஞ்சுருக்காரு அப்படின்னு மொத்தமாக இதை இந்த ஃபில்ம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் அவங்களோட மோஸ்ட் ஆஃப் த கொஷின்ஸ் அதோடய பார்ட்டிசிபேஷன் அதுக்குள்ளேதான் இருக்கும் ஸோ எனக்கு அது அது இன்னொரு ஆக்டரக்டர் வந்து எஸ்பெஷலி லீட் ரோல் பண்ணுற இன்னொரு கோ ஆக்டர்ன்னு வரும்போது அது அது இட் மேக்ஸ் மோர் கம்ஃபர்டபுள் தட் இப்போ ஒரு வேலை செய்யும்போது ஒரு ஒரு மைண்டோட இன்ட்ராக்ட் பண்ணி பண்ணும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும் அது அது பெரிய கம்ஃபர்டபுளாக